Welcome to M K T N P S C. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது profit and loss, லாபம் அல்லது நட்டம். அந்த டைப்பில் வந்து Type eleven வந்து பார்க்க போகிறோம். ஓகேயா? டைப் நைன் எயிட்டும் நைனும் சேர்த்து ஒரு வீடியோவை போ நைனும் டென்னும் சேர்த்து ஒரு வீடியோவை போட்டிருப்போம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது Type eleven. இதில் வந்து ஒரு ஒம்பது கணக்கு இருக்குது. அந்த கணக்கை நம்ம என்னென்னு பார்த்துடலாம். ஸோ இந்த பிடிஎஃப் பற்றின டீட்டெயில் தெரிஞ்சுக்கணுன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் மேக்ஸ் பிடிஎஃப்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ லிங்க் கொடுத்துருப்பேன். ஸோ அதை நீங்கள் பார்த்துக்கோங்க, அதை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஸோ அதுக்கடுத்து இந்த மேக்ஸ் கிளாஸ்லாம் ஃப்ரீ கிளாஸ் தான். ஸோ நீங்கள் ஈஸியாக பார்த்துக்கலாம். ஸோ நம்ம சேனலோட ப்ளேலிஸ்ட்டில் போய் பார்த்தீங்கன்னா எல்லா வீடியோவும் இருக்கும். கரெக்டாக ஒவ்வொரு ப்ளேலிஸ்ட்டாக டாபிக் வைஸாக இருக்கும். ஸோ நீங்கள் பார்த்துக்கலாம். இது வந்து Type eleven, இதுதான் profit and loss இல் டைப் லெவனு. இதில் வந்து ஒரு ஒம்பது கணக்கு இருக்குது. ஓகேயா? அதில் ஒன்பதாவது கணக்கு ஹோம்ஒர்க் எடுத்துக்கோங்க. மீதி எட்டு கணக்கு நான் சொல்லி கொடுத்துறேன். எல்லாமே ஈஸி தான். இதில் வந்து நான் ரெண்டு டைப்பாகவும் சொல்லித்தரேன். ரெண்டுமே ரொம்ப சிம்பிளான டைப் தான். ஃபார்முலா படி ஒன்று இருக்கும், ஃபார்முலா இல்லாமல் நம்மளாக போடுற மாதிரி ஒன்று இருக்கும். ஸோ ரெண்டுமே ரொம்ப ஈஸியானது தான். ஸோ பார்த்துடலாம். அதாவது கணக்கு எப்படி இருக்குன்னா, ஃபஸ்ட்டு ஒரு பொருளுக்கு ஒரு டிஸ்கவுண்ட் கொடுக்குறாங்க. அதுக்கடுத்து திரும்பவும் இன்னொரு டிஸ்கவுண்ட் கொடுக்குறாங்க. அப்படி கொடுக்கும்போது ரெண்டு டிஸ்கவுண்ட் கொடுத்துருக்காங்களே, கொடுத்துட்டு அதில் எது ஈக்குவலான டிஸ்கவுண்ட்டு, சமமான தள்ளுபடி, அந்த ரெண்டில் எது ஈக்குவல்னு கேட்கல. மொத்தத்துக்கே அந்த பொருளுக்கே ஈக்குவலான டிஸ்கவுண்ட் கொடுத்தா எவ்வளோ கொடுக்கலாம் அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ அதான் இங்கே கண்டுபிடிக்கிறது. சப்போஸ் அந்த பொருளோட விற்றது அந்த மாதிரி ஒரு சில கணக்கு மாறும். ஸோ அந்த செலுத்த வேண்டிய தொகை அதிலேருந்து இதை கழிச்சோன்னா எவ்வளவு, ஸோ அந்த மாதிரி ஃபஸ்ட்டு வந்து தள்ளுபடி மாதிரி கொடுப்பாங்க. அடுத்த இதில் வந்து ரேட்லாம் கொடுப்பாங்க. ரேட்லாம் கொடுக்கும்போது நம்ம அந்த ரேட் எவ்வளோன்னு பார்ப்போம். ஸோ அந்த எவ்வளோ பர்சன்டேஜ் தள்ளுபடியோ அதான் நம்ம இங்கே ரேட்டாக கேட்குறாங்க. அவ்வளோதான், வேறு ஒன்றுமே இல்லை. ஸோ இதுதான் Type eleven. இதில் ஒரு ஒம்பது கணக்கு இருக்குது. ஸோ இந்த ஒம்பது கணக்கையும் பார்த்துடலாம். Type eleven தொடர் தள்ளுபடிகள், கண்டினியூஸ் டிஸ்கவுண்ட். அதாவது தொடர்ந்து கண்டினியூவாக கண்டினியூஸாக டிஸ்கவுண்ட் கொடுக்குறாங்க. அதுலேருந்து Successive Discounts கேட்பாங்க, சமமான தள்ளுபடி. அதாவது ரெண்டு தள்ளுபடி கொடுப்பாங்க. இப்படி ரெண்டு தள்ளுபடி கொடுத்துட்ருக்காங்களே, ஸோ அது இந்த பொருளுக்கு காமனாக ஒரு டிஸ்கவுண்ட் கொடுத்தா என்ன கொடுக்கலாம் அப்படின்னு கேட்பாங்க. ஸோ இதுதான் இந்த கணக்கோட இந்த டைப்போட மேட்ரு. ஓகேயா? ஸோ தொடர் தள்ளுபடிகள், கண்டினியூஸ் டிஸ்கவுண்ட் கொடுத்து Successive Discounts, சமமான தள்ளுபடி கேட்பாங்க. ஸோ இதுக்கு ஒரே ஒரு ஃபார்ம் ஃபார்முலா தான் இருக்குது. ஃபார்முலா அப்படியும் செய்யலாம், இல்லை நம்ம மனக்கணக்காகவும் போட்டு செய்யலாம். ஸோ நான் உங்களுக்கு ரெண்டுமே சொல்லி கொடுத்துறேன். சமமான தள்ளுபடினா Successive Discountனு சொல்லுவோம். தொடர் தள்ளுபடினா கண்டினியூஸ் டிஸ்கவுண்ட்னு சொல்லுவோம். அதாவது தொடர்ந்து தள்ளுபடி கொடுப்பாங்க. ஸோ கொடுத்து அதில் வந்து சமமான தள்ளுபடி கேட்பாங்க. ஓகேயா? ஸோ அதான் இது. இதுக்கு ஒன்றுமே இல்லை. A A plus B minus A into B by நூறு. இதில் ஏங்கிறது வந்து ஃபஸ்ட்டு டிஸ்கவுண்ட்டு, முதல்ல ஒரு தள்ளுபடின்னு கொடுப்பாங்க. பிங்கிறது ரெண்டாவது டிஸ்கவுண்ட்டு, ரெண்டாவது ஒரு தள்ளுபடி கொடுப்பாங்க, செகண்ட் டிஸ்கவுண்ட்டு. ஸோ அதான் பி. ஸோ ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும்னா ஏயும் பியும் கூட்டி அதை இந்த ஏ இன்ட்டு பி இருக்குல்ல, ஏயும் பியும் பெருக்குனா ஒரு இது வரும். அதுலேருந்து கழிச்சோம் வச்சுக்கோங்களேன். கழித்து அதை நூறால் வகுத்தோன்னா அதுக்கான ஆன்சர் வந்துடும். ஸோ ஓகேயா? நம்ம கணக்குள்ளே போயிடலாம். ஃபார்முலா வந்து பார்த்துக்கோங்க. A plus B minus A into B by hundred. ஓகேயா?
ஒரு பொருளின் விலை மீது வழங்கப்படும் தொடர் தள்ளுபடிகள் முறையே இருபத்தஞ்சு பர்சன்ட் மற்றும் இருபது பர்சன்ட் எனில் இதற்கு நிகரான ஒரே சமமான தள்ளுபடியை காண்க அப்படின்னு கேட்குறாங்க. ஒரு பொருளுக்கு வந்து ஃபஸ்ட்டு இருபத்தஞ்சு பர்சன்ட் டிஸ்கவுண்ட் கொடுக்குறாங்க, அதுக்கடுத்து இருபது பர்சன்ட் டிஸ்கவுண்ட் கொடுக்குறாங்க. இப்படி மாறி மாறி கொடுத்துட்ருக்காங்களா. ஸோ பொதுவாகவே ஒரு சமமாக ஒரு ஈக்குவலாக ஒரு டிஸ்கவுண்ட் கொடுத்தா எப்படி இருக்கும், அது அந்த டிஸ்கவுண்ட் என்னென்னு கேட்குறாங்க. ஓகேயா? If successive discount offered on the price of a product are twenty-five percentage and twenty percentage respectively, then find the same equivalent discount அப்படின்னு கேட்குறாங்க. அதாவது ஒரு பொருளுக்கு வந்து ஈக்குவலன்ட் டிஸ்கவுண்ட் கேட்குறாங்க, சமமான தள்ளுபடி கேட்குறாங்க. தொடர் தள்ளுபடி வந்து கொடுக்குறாங்க. என்னென்னா இருபத்தஞ்சி பர்சன்ட் இருபது பர்சன்ட்னு தொடர்ந்து தள்ளுபடி கொடுக்குறாங்க. கொடுத்துட்டு அந்த இப்படி ரெண்டு தான் கொடுக்குறதுக்கு பொதுவாக ஒரு சமமான ஒரு தள்ளுபடி கொடுத்தா என்ன அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ அதுக்கான ஆன்சர் தான், அதுக்கான ஃபார்முலா தான் மேலே மேலே கொடுத்துருக்கோம். ஃபஸ்ட்டு இது வந்து ஃபார்முலா படி செய் செய்ய போகிறோம். ஸோ மொதல் தள்ளுபடி ஏ இருபத்தஞ்சு, ரெண்டாவது தள்ளுபடி பி இருபது. So A plus B minus A into B by நூறுன்னு போடுறோம். ஸோ ஏ ப்ளஸ் பி வந்து பார்த்தீங்கன்னா இருபது இருபத்தஞ்சை கூட்டினா நாற்பத்தஞ்சு மைனஸ் இங்கிட்டு இருபத்தஞ்சு இருபது இருக்கா, இதை அடி கொடுப்போம். ஒரு ஜீரோக்கு ஒரு ஜீரோ, ஒரு ரெண்டு ஒரு ஜீரோக்கு ஒரு ஜீரோவா, ஈரஞ்சா பத்து, ஐயஞ்சா இருபத்தஞ்சு, ஓ ரெண்டு ரெண்டு ஓ ரெண்டு ரெண்டு, அப்படி இல்லாட்டி ஒரு இருபதா இருபது, அஞ்சு இருபதா நூறு, ஓரஞ்சு ஓரஞ்சு அஞ்சு, ஐயஞ்சா இருபத்தஞ்சு. ஓகேயா? ஸோ நாற்பத்தஞ்சிலேருந்து அஞ்சை கழிச்சோன்னா நாற்பது வரும். ஸோ இதான் ஆன்சர். ஸோ ஆன்சர் வந்து நாற்பது சதவீதம். ஸோ சமமான தள்ளுபடி வந்து நாற்பது சதவீதம் அப்படின்னு கொடுத்துருக்கேன். ஓகேயா? அதாவது ஒரு ப்ராடக்ட்டுக்கு வந்து ஃபஸ்ட்டு இருபத்தஞ்சு கொடுக்குறாங்க, அடுத்து இருபது பர்சன்ட் தள்ளுபடி கொடுக்குறாங்க. இப்படி ரெண்டு தள்ளுபடி கொடுக்குறாங்க மாறி மாறி. அப்படி கொடுக்கும்போது மொத்தமாக பொதுவாக ஒரு தள்ளுபடி கொடுத்தா என்ன, அந்த தள்ளுபடி என்ன வரும்னு கேட்குறாங்க. ஸோ அதான் இது ஃபார்முலா அப்படி போடுறோம். ஃபஸ்ட்டு ஏ ப்ளஸ் பி மொதல் தள்ளுபடி, ரெண்டாவது தள்ளுபடி மைனஸ் மொதல் தள்ளுபடி இன்ட்டு ரெண்டாவது தள்ளுபடி போட்டு பை நூறால் வகுத்தோம் வச்சுக்கோங்களேன், ஆன்சர் வந்துடும். சால்வ் பண்ணால் நாற்பது பர்சன்டேஜ்னு வரும். இதுதான் இதுக்கான இது. ஸோ இது வந்து ரெண்டாவது ஒரு மெத்தட் நான் ஈஸியாக சொல்லித்தரேன். ஃபார்முலா அப்படி போட்டால் அப்படி, நம்ம இது இப்படி போட்டால் இப்படி. ஸோ ஃபஸ்ட்டு வந்து அந்த பொருளோட ரேட்டை வந்து நூறுரூவான்னு வச்சுப்போம். ஓகேயா? அதில் ஃபஸ்ட்டு டிஸ்கவுண்ட் பார்க்க போகிறோம். நூறில் இருபத்தஞ்சி பர்சன்டா இருபத்தஞ்சி பர்சன்ட் கொடுக்குறாங்கன்னா அப்போ அது எவ்வளோ சதவீதம்னு பார்க்க போகிறோம். இன்ட்டு நூறு, ஏன்னா பர்சன்டேஜில் பார்க்குறோமா. ஸோ இதுக்கும் இதுக்கும் அடியாயிரும். ஸோ இருபத்தஞ்சு, நூறில் இருபத்தஞ்சி பர்சன்டேஜ்னால் அது இருபத்தஞ்சி ரூபா. ஓகேயா? ஸோ அந்த இருபத்தஞ்சி பர்சன்டோட மதிப்பு இருபத்தஞ்சி ரூபா. ஓகேயா? ஸோ அதான் இது.
ஸோ நூறுலேருந்து எழுபத்தஞ்சு இருபத்தஞ்சு கழிச்சிட்டோன்னா மீதி எழுபத்தஞ்சு இருக்கும். ஸோ எழுபத்தஞ்சு தான் இருக்குது. இந்த எழுபத்தஞ்சு ரூபாயில் ரெண்டாவது ஒரு தள்ளுபடி கொடுக்குறாங்க. அந்த தள்ளுபடி தான் வந்து இருபது பர்சன்ட் டிஸ்கவுண்ட்டு. ஸோ அப்போ மொத்தம் நூறு சதவீதம் வந்து எழுபத்தஞ்சுனா அதில் இருபது பர்சன்ட் டிஸ்கவுண்ட் கொடுக்குறாங்க. ஸோ அந்த இருபது பர்சன்ட் டிஸ்கவுண்ட் எவ்வளோன்னு பார்க்குறோம். பார்க்கும்போது ஒரு ரெண்டுக்கு ஒரு ஜீரோக்கு ஒரு ஜீரோ, ஐ ஐ ரெண்டா பத்து, ஒரு ரெண்டு ரெண்டு, ஓரஞ்சு அஞ்சு, பாஞ்சு அஞ்சா எழுபத்தஞ்சு. ஸோ பதினஞ்சு பர்சன்டேஜ். ஸோ ஓகேயா? ஸோ அப்போ எழுபத்தஞ்சிலேருந்து பதினஞ்சு கழிக்கணும். கழிச்சோன்னா அறுபது வரும். ஓகேயா? கண்டுபிடிச்சிட்டு என்ன பண்ணுறோன்னா மொத்தம் நமக்கு வந்தது அறுபது சதவீதம். அதை வந்து நூறு சதவீதத்துலேருந்து கழிச்சோன்னா நாற்பது சதவீதம்னு வரும். ஸோ இதுதான் இதுக்கான ஆன்சர். ஃபஸ்ட்டு தெரிய நமக்கு அந்த பொருளோட ரேட் தெரியாது, அதனால் அது நூறுரூவான்னு எடுக்கிறோம். நூறுரூவாவில் இருபத்தஞ்சி பர்சன்ட் எவ்வளோன்னு பார்க்குறோம். ஸோ இருபத்தஞ்சு இன்ட்டு நூறுன்னு போடுறோம். சில நூறு பை நூறு பை நூறு இன்ட்டு இருபத்தஞ்சு, நூற்றில் இருபத்தஞ்சு ரூபா எவ்வளோன்னு பார்க்குறோம். பார்க்கும்போது இருபத்தஞ்சு தான் வரும். ஸோ நூறுலேருந்து இருபத்தஞ்சு கழிச்சது போக எழுபத்தஞ்சு ரூபா இருக்கும், எழுபத்தஞ்சு பர்சன்ட் இருக்கும். ஸோ அதில் அவங்க ரெண்டாவது ஒரு தள்ளுபடி கொடுக்குறாங்க. ஸோ அந்த ரெண்டாவது தள்ளுபடி என்னென்னா இருபது பர்சன்டேஜ்னு கொடுக்குறாங்க. அப்போனா நூறு பர்சன்ட் தான் எழுபத்தஞ்சு ரூபா, அதில் இருபது பர்சன்ட் எவ்வளோன்னு நம்ம பார்க்குறோம். பார்க்கும்போது பதினஞ்சு பர்சன்ட். ஓகேயா? ஏன்னா சால்வ் பண்ணால் ஒரு ஜீரோக்கு ஒரு ஜீரோ, ஐ ரெண்டா பத்து, ஒரு ரெண்டு ரெண்டு, ஒரு அஞ்சு அஞ்சு, பாஞ்சு அஞ்சா எழுபத்தஞ்சு, பதினஞ்சு பர்சன்ட். ஸோ எழுபத்தஞ்சிலேருந்து பதினஞ்சை கழிச்சோம் வச்சுக்கோங்களேன், அறுபதுன்னு வரும். ஸோ இது வந்து இந்த மொத்தமாக தள்ளுபடி கொடுத்துருக்காங்களா அந்த இது. ஸோ ஈக்குவலான தள்ளுபடி என்னன்னு பார்க்கும்போது நூறுலேருந்து அந்த அறுபது பர்சன்ட்டை கழிச்சும் வச்சுக்கோங்களேன், நாற்பது பர்சன்ட்னு வரும். ஸோ இந்த நாற்பது பர்சன்ட் தான் சமமான தள்ளுபடி. ஓகேயா? அதுக்கடுத்து ரெண்டாவது கணக்கு பார்த்துடலாம். அடுத்தடுத்து பார்க்க பார்க்க உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும், புரியும். ஒரு பொருளின் விலை மீது வழங்கப்படும் தொடர் தள்ளுபடிகள் முறையே டுவெண்ட்டி பர்சன்ட் மற்றும் டென் பர்சன்ட் எனில் சமமான தள்ளுபடி. அதாவது successive discount of twenty percent and ten percent, find the equivalent discount. அவ்வளோதான் இதுக்கான மேட்ரு. ஒரு பொருளுக்கு இருபது பர்சன்ட் பத்து பர்சன்ட் டிஸ்கவுண்ட் கொடுக்குறாங்க. அப்படி கொடுக்கும்போது ஒரேடியாக மொத்தமாக ஒரு பொதுவாக ஒரு டிஸ்கவுண்ட் கொடுத்தா எவ்வளோ கொடுக்கலாம் அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ இதுதான் இது கணக்கு பார்த்துடலாம்.
Successive discount are twenty percent and ten percent, find the equivalent discount அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ இருபது பர்சன்ட் பத்து பர்சன்ட் கொடுக்குறாங்க. காமனாக ஒரு சமமான தள்ளுபடி கொடுத்தா எவ்வளோன்னு கேட்குறாங்க. ஸோ அதுக்கு ஃபார்முலா படி போடுறோம். A plus B minus A into B by நூறுன்னு போடுறோம். மொதல் தள்ளுபடி வந்து இருபது, இதுதான் ஏ. ரெண்டாவது தள்ளுபடி வந்து பத்து, இதுதான் B. So A plus B இருபது ப்ளஸ் பத்து முப்பது மைனஸ் ஏ இன்ட்டு பி இருபது இன்ட்டு பத்து பை நூறு. இங்கே அடி கொடுப்போமா, ஒரு ஜீரோக்கு ஒரு ஜீரோ, ஒரு ஜீரோக்கு ஒரு ஜீரோ. ஸோ முப்பது மைனஸ் ரெண்டு இருபத்தேழு சதவீதம். So equivalent discounts equal to twenty eight percentage. சமமான தள்ளுபடி இதுதான். ஸோ ஃபார்முலா அப்படி போட்டாலே இங்கே ஒரே ஸ்டெப்லேயே வந்துடும். ஓகேயா? ஸோ அதான் இது. நான் இந்த இங்கே கொடுத்து வச்சுருக்கேன், சால்வ் பண்ணி வச்சுருக்கேன் சைடில்.
அதுக்கடுத்து நம்ம மனக்கணக்காக போடுவோம் தெரியுமா, அந்த மாதிரி போட்டு பார்த்தா நமக்கு வந்து ரேட் தெரியாது. ஸோ அதை வந்து நூறுரூவான்னு எடுத்துக்கிறோம். ஸோ நூற்றில் இருபது பர்சன்ட் எவ்வளோன்னு பார்க்கும்போது இருபது ரூபா தான். ஸோ அப்போனா நூறுலேருந்து இருபது கழிச்சோன்னா எண்பது எண்பது ரூபா இருக்கும், எண்பது ரூபா இருக்கும். அதாவது இருபது பர்சன்ட் டிஸ்கவுண்ட் போக நூறில் இருபது ரூபா போச்சுன்னா எண்பது ரூபா இருக்கும். மொதல் தள்ளுபடி இருபது பர்சன்ட் போக அந்த பொருளோட ரேட்டு எண்பது ரூபான்னு இருக்கும். அதுக்கடுத்து அந்த எண்பது ரூபாவில் ஒரு பத்து பர்சன்ட் கொடுக்குறாங்க. அப்படி கொடுக்கும்போது மொத்தம் நூறு சதவீதம் தான் அந்த எண்பது. அப்போனா அதில் பத்து பர்சன்ட் எவ்வளோன்னு பார்க்குறோம். ஒரு ஜீரோக்கு ஒரு ஜீரோ, ஒரு ஜீரோ, ஒரு ஜீரோ. ஸோ எட்டு பர்சன்ட் வரும். ஸோ அப்போ எட்டு பர்சன்ட், அதாவது எண்பது ரூபாவில் எட்டு பர்சன்ட்ங்கிறது எட் எட்டு ரூபா தான். ஸோ அப்போ எண்பது ரூபாலேருந்து எட்டு ரூபாயை கழிக்கிறோம் வச்சுக்கோங்க, எழுபத்தி ரெண்டு பர்சன்ட் வரும். ஸோ இது வந்து அவங்க வந்து மொத்தமாக கொடுத்த தள்ளுபடி. அந்த இருபது பர்சன்ட் பத்து பர்சன்ட் கொடுத்துருக்காங்க தெரியுமா, இருபது பர்சன்ட் பத்து பர்சன்ட் கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி கொடுத்ததுல அந்த மொத்த தள்ளுபடிகளோட இதுதான் இது. அது போக லாஸ்ட்டாக அந்த பொருளோட கடைசி ரேட்டும் இவ்வளோ தான் இருக்கும். ஸோ அவங்க கொடுத்த தள்ளுபடி என்னென்னா நூறு சதவீதத்துலேருந்து எழுபத்தி ரெண்டு பர்சன்ட் கழிச்சா இருபத்தெட்டு சதவீதம். ஸோ அதாவது அந்த நான் சிம்பிளாக எப்படி சொல்கிறேன், பொருளோட ரேட்டு நூறுரூவா, அதில் இருபது பர்சன்ட் எவ்வளவு, இருபது ரூபா. இருபது ரூபா டிஸ்கவுண்ட் பண்ணிட்டாங்க. டிஸ்கவுண்ட் பண்ணது போக அந்த பொருளோட ரேட்டு எண்பது ரூபான்னு இருக்கும். ஸோ அந்த எண்பது ரூபாவில் நாங்கள் திரும்ப உங்களுக்கு ஒரு பத்து பர்சன்ட் டிஸ்கவுண்ட் தரோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அப்படி பார்க்கும்போது அந்த எண்பது ரூபாவில் பத்து பர்சன்ட் எவ்வளோ டிஸ்கவுண்ட்னு பார்த்தா எட்டு ரூபா. ஸோ அப்போ அந்த எண்பதில் அந்த எண்பதில் எட் எட்டு ரூபாயை கழிக்கிறோம். ஏன்னா எட் ஃபஸ்ட்டு தள்ளுபடி போக எண்பது தானே இருக்குது, அதில் வந்து எ பத்து பர்சன்ட் கொடுக்கும்போது எட்டு ரூபா. ஸோ அதை கழிச்சோன்னா எழுபத்தி ரெண்டு ரூபா. ஸோ அந்த பொருளை அவங்க வந்து விற்றது வந்து எழுபத்தி ரெண்டு ரூபா. ஸோ நமக்கு கேட்டது அந்த கொடுத்த சதவீதம் தள்ளுபடி இருக்குல்ல, அது வந்து எவ்வளோ கொடுத்துருக்காங்க பொதுவாக அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ அந்த ஈக்குவலண்டாக அவங்க கொடுத்தது வந்து இருபத்தெட்டு சதவீதம். ஓகேயா? ஸோ இதான் இதுக்கான ஆன்சர். அதுக்கடுத்து மூணாவது கணக்கு பார்த்துடலாம்.
இந்த கணக்கு பாருங்களேன், மூணாவது கணக்கு. ஒரு பொருளின் மீது வழங்கப்படும் தொடர் தள்ளுபடிகள் இருபது பர்சன்ட் அண்ட் இருபது பர்சன்ட் எனில் சமமான தள்ளுபடின்னு கேட்குறாங்க. மற்ற இதுக்கு முன்னாடி பார்த்த ரெண்டு கணக்குலையும் பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சி இருபது, இருபது பத்து அப்படின்னு மாறி மாறி இருந்துச்சு. இதில் வந்து ரெண்டுமே சமமான இதாக தான் கொடுக்குறாங்க. இருபது பர்சன்ட் இருபது பர்சன்ட் கொடுக்குறாங்க. ஸோ அதில் பொதுவான இது எவ்வளோன்னு கேட்குறாங்க. ஓகேயா?
Successive discount are twenty percent and twenty percent, find the equivalent discount கேட்குறாங்க. அதாவது சமமான தள்ளுபடி வந்து கண்டுபிடிக்க போகிறோம். ஒரு பொருளுக்கு வந்து இருபது பர்சன்ட் இருபது பர்சன்ட் கொடுக்குறாங்க. ஸோ ரெண்டுமே ஈக்குவலாகவே கொடுக்குறாங்க, பொதுவான இதாக தான் கொடுக்குறாங்க. ஸோ அந்த பொருளோட ரேட் என்னென்னு பார்க்க போகிறோம். அது கொடுத்த அந்த சமமான தள்ளுபடி என்னென்னு பார்க்க போகிறோம். ஸோ ஃபார்முலா வந்து A plus B minus A into B by ஹண்ட்ரட்னு போடுறோம். ஸோ அப்படி போடும்போது ஏ ப்ளஸ் பி இருபது இருபது நாற்பது வரும். இது வந்து இருபது இருபது இருக்கா, ஒரு ஜீரோ ஒரு ஜீரோ ஒரு ஜீரோ ஒரு ஜீரோ ரெண்டு ரெண்டா நாலு. ஸோ நாலுன்னு வரும். நாற்பதுலேருந்து நாலு கழிச்சா முப்பத்தி ஆறு பர்சன்ட். ஸோ இதான் இதுக்கான ஆன்சர். ஈக்குவலன் ஈக்குவலன் பர்சன்டேஜ், சமமான தள்ளுபடி ஈக்குவல் டு முப்பத்தி ஆறு பர்சன்டேஜ். கொடுத்துருக்க தள்ளுபடி இது வந்து மொதல் தள்ளுபடி, இது வந்து ரெண்டாவது தள்ளுபடி. ஸோ இதை ஏன்னு எடுக்கிறோம், இதை பின்னு எடுக்கிறோம். ஃபார்முலாவில் போகிறோம். A plus B minus A into B by hundred. So அப்படி போடும்போது கூட்டினா நாற்பது வருது. இதை இருபது இருபது பெருக்கணும்னா நானூறு வரும். ஸோ ரெண்டு ஜீரோக்கு ரெண்டு ஜீரோ அடி கொடுக்கலாம். அடி கொடுத்தது போக இல்லாட்டி ஒரு நூறு நூறு நாலு நூறு நானூறு. ஸோ நாற்பதுலேருந்து நாலு கழிச்சோன்னா முப்பத்தி ஆறு வரும். ஸோ சமமான தள்ளுபடி Equivalent discounts equal to முப்பத்தி ஆறு பர்சன்ட் அப்படின்னு கேட்குறாங்க. நம்ம மெத்தட் படி பார்ப்போமா? நம்ம மெத்தடில் அந்த பொருளோட ரேட் வந்து நூறுரூவான்னு எடுப்போமா? நூறுரூவான்னு எடுக்கிறோம். அதில் வந்து இருபது பர்சன்டேஜ், நூறுரூவாவில் இருபது பர்சன்டேஜ் எவ்வளோன்னு பார்த்தா இருபது ரூபா இருபது ரூபா. ஸோ அந்த இருபது பர்சன்ட் தள்ளுபடி போக அந்த பொருளோட ரேட் எவ்வளோ இருக்கும்? அப்போ நூறுலேருந்து இருபது கழிச்சோன்னா எண்பது ரூபான்னு இருக்கும். ஸோ ஓகே, இதை ரேட்னு வச்சுக்கோங்க, எண்பது ரூபா இருக்கும். திரும்ப அந்த எண்பது ரூபாலே இருபது பர்சன்ட் கொடுக்குறாங்க. ஸோ அப்போ நூறு சதவீதம் தான் எண்பது. அதில் அப்போ இருபது பர்சன்ட் எவ்வளோன்னு பார்த்தோன்னா பதினாறு பர்சன்ட் வருது. ஓகேயா? அப்போ அந்த எண்பது ரூபாவில் ஒரு பதினாறு ரூபாயை கழிங்க, கழிச்சா அறுபத்தி நாலு ரூபா வருது. ஓகேயா? ஸோ இதான் அந்த பொருளோட வந்து அவங்க விற்றது, கடைசியாக விற்றது அறுபத்தி நாலு ரூபாய்க்கு விற்றுருக்காங்க. இந்த பொருளை அவங்க வந்து விற்றது வந்து அறுபத்தி நாலு ரூபாய்க்கு விற்றுருக்காங்க. ஆனால் அவங்க கொடுத்த தள்ளுபடி தான் கேட்குறாங்க. ஸோ சமமான ஈக்குவலான தள்ளுபடின்னு கேட்குறாங்க. ஸோ நூறுலேருந்து அறுபத்தி நாலு கழிச்சு வச்சுக்கோங்களேன், முப்பத்தி ஆறு. ஸோ முப்பத்தி ஆறு ரூபா டிஸ்கவுண்ட் கொடுத்துருக்காங்க. அறுபத்தி நாலு ரூபாய்க்கு அந்த பொருளை விற்றுருக்காங்க. ஸோ இதுதான் இதுக்கான ஆன்சர். ஸோ அதுக்கடுத்து நாலாவது கணக்கு பார்த்துடலாம். ஒரு டிவியின் குறித்த விலை இருபதாயிரம் ரூபா. தொடர் தள்ளுபடிகள் முறையில் successive discounts are ten percent and twenty percent எனில் அதற்கு அதற்கு விற்ற விலை காணுங்க அப்படின்னு கேட்குறாங்க. ஓகேயா? ஈஸி தான். நம்ம வந்து அந்த பொதுவான தள்ளுபடி பார்ப்போம்ல, டிஸ்கவுண்ட் அமௌண்ட்டை, அதை பார்க்காம அந்த அதுக்கு முன்னாடியே ஒரு பர்சன்டேஜ் வரும் தெரியுமா, அந்த தான் கேட்குறாங்க. ஓகேயா? ஸோ கணக்கு பார்த்துடலாம். T V market price twenty thousand, successive discounts are ten percent and twenty percent. Find the selling price of the T V அப்படின்னு கேட்குறாங்க. டிவியோட மார்க்கெட் ப்ரைஸ் குறித்த விலை இருபதாயிரரூவா, அதுக்கு வந்து பத்து பர்சன்ட் இருபது பர்சன்ட் டிஸ்கவுண்ட் கொடுக்குறாங்க. அப்போனா டிவியோட செல்லிங் ப்ரைஸ் விற்ற விலை என்னன்னு கேட்குறாங்க. ஓகேயா? குறித்த விலை மார்க்கெட் ப்ரைஸ் ஈக்குவல் டு இருபதாயிரரூவா. ஸோ ஃபஸ்ட்டு டிஸ்கவுண்ட் கொடுக்குறாங்க. ஸோ இந்த மாதிரி இருக்கும்போது நீங்கள் அப்படியும் செய்யலாம், ஃபார்முலா அப்படியும் செய்யலாம், இப்படியும் செய்யலாம். ஸோ நான் செக் பண்ணுறதுக்காக ஃபார்முலா அப்படியே செக் பண்ணிப்போம். இது வந்து நான் உங்களுக்கு வரிசையாக புரியணுங்கிறதுக்காக ரெண்டாவது மெத்தட் நம்ம எடுப்போம் தெரியுமா, ஏன்னா இங்கே ரேட் இருக்குது, அதுக்காக சொல்லித்தரேன். ஸோ நூறு பர்சன்ட் தான் இருபதாயிரரூவா, அதில் பத்து பர்சன்ட் எவ்வளோன்னு பார்க்க போகிறோம். ஸோ பத்து பர்சன்ட் பார்க்கும்போது ஒன்று ஒரு ஜீரோ ரெண்டாயிரரூவா. இருபதாயிரரூவாவில் பத்து பர்சன்ட் எவ்வளோன்னு பார்த்தோம்னா ரெண்டாயிரரூவா வருது. ஸோ அப்போனா பத்து அந்த ரெண்டாயிரரூவா தான் தள்ளுபடி பண்ணியிருக்காங்க. ஸோ அப்போ அந்த இருபதாயிரத்துலேருந்து ரெண்டாயிரத்தை கழிச்சிட்டோம்னா பதினெட்டாயிரரூவா. ஸோ இப்போ டிவியோட ரேட்டு பதினெட்டாயிரரூவான்னு இருக்குது. ஸோ திரும்ப என்ன பண்ணுறாங்கன்னா, நாங்கள் உங்களுக்கு இன்னும் ஒரு இருபது பர்சன்ட் தள்ளுபடி தரோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அது முதல்ல பத்து பர்சன்ட் கொடுத்து தள்ளுபடி பண்ணிட்டாங்க. பண்ணிவிட்டு திரும்ப அதில் வந்து ஒரு இருபது பர்சன்ட் தள்ளுபடி தரோம் பண்ணுறோன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அப்படி பார்க்கும்போது நூறு பர்சன்ட் வந்து பதினெட்டாயிரரூவா, அதில் இருபது பர்சன்ட் எவ்வளோன்னு பார்க்கும்போது ஒரு ஜீரோக்கு ஒரு ஜீரோ கேன்சல் ஆயிரும். ஒரு ஜீரோக்கு ஒரு ஜீரோ, ஆயிரத்தி எண்ணூறு இன்ட்டு ரெண்டு மூணாயிரத்தி அறநூறுன்னு வரும். ஸோ பதினெட்டாயிரத்துலேருந்து மூணாயிரத்தி அறநூறு கழிச்சு வச்சுக்கோங்களேன், பதினாலாயிரத்தி நானூறு வரும். ஸோ இதான் டிவியோட விற்ற விலை. ஓகேயா? ஸோ நம்ம கேட்டது selling price of the T V தான் கேட்குறாங்க. ஸோ டிவியோட விற்ற விலை ஈக்குவல் டு பதினாலாயிரத்தி நானூறு. ஓகேயா?
திரும்ப எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். ஒரு டிவியோட ரேட் வந்து இருபதாயிரரூபா. அதுக்கு வந்து ரெண்டு டிஸ் டிஸ்கவுண்ட் கொடுக்குறாங்க, பத்து பர்சன்ட் இருபது பர்சன்ட் கொடுக்குறாங்க. அப்படி கொடுக்கும்போது டிவியோட ரேட்டில் ஃபஸ்ட்டு நம்ம பத்து பர்சன்ட் எவ்வளோன்னு பார்க்குறோம், ரெண்டாயிரரூபா வருது. அந்த ரெண்டாயிரரூபாயை டிவியோட மொத்த ரேட்லேருந்து கழிக்கிறோம். கழிச்சோன்னா பதினெட்டாயிரரூபா டிவியோட ரேட்டு இருக்குது. அதுக்கப்புறம் திரும்ப வந்து நாங்கள் உங்களுக்கு இன்னொரு ஒரு இருபது பர்சன்ட் டிஸ்கவுண்ட் தரோம், வாங்கிக்கோங்க அப்படி சொல்கிறாங்க. அப்படி சொல்லும்போது அந்த ஃபஸ்ட்டு ஒரு பதினெட்டாயிரரூபா ப்ரைஸ் இருக்குது தெரியுமா, அதில் தான் இருபது பர்சன்ட் கொடுக்குறாங்க. அதில் இருபது பர்சன்ட் எவ்வளோன்னு பார்க்குறோம், மூணாயிரத்தி அறநூறு. ஸோ அப்போ அந்த பதினெட்டாயிரத்துலேருந்து மூணாயிரத்தி அறநூறு கழிச்சோன்னா பதினாலாயிரத்தி நானூறு. ஸோ டிவியை லாஸ்ட்டாக விற்றது பதினாலாயிரத்தி நானூறு. ஓகேயா? சப்போஸ் டிவிக்கு வழங்கப்பட்ட தள்ளுபடி தொகை எவ்வளோன்னு கேட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த பதினாலாயிரத்தி நானூறா இருபதாயிரத்துலேருந்து பதினாலாயிரத்தி நானூறு கழிச்சோன்னா அஞ்சாயிரத்தி அறநூறுவா கொடுத்துருக்காங்க. ஸோ அஞ்சாயிரத்தி அறநூறு தான் அவங்க வந்து பத்து பர்சன்ட் இருபது பர்சன்ட் டிஸ்கவுண்ட்டாக தரோம்னு சொல்லி குறைச்சி விற்றுருக்காங்க. ஸோ அஞ்சாயிரத்தி அறநூறுவாய்க்கு வந்து கொடுத்துருக்காங்க. அஞ்சாயிரத்தி அறநூ அறநூறுவா குறைச்சி விற்றுருக்காங்க. ஓகே, இதான் இது கொடுத்த தள்ளுபடி. ஓகேயா? செக் பண்ணுறதுக்காக என்ன பண்ணணும்னா நம்ம வந்து நம்ம ஃபார்முலா இருக்குது தெரியுமா, ஃபார்முலா படி போட்டு பார்ப்போம். ஃபார்முலா என்ன? A plus B minus A into B by Noora. So A plus B முப்பதுன்னு வரும். முப்பது மைனஸ் இதுக்கு ஜீரோக்கு ஜீரோ ரெண்டு இருக்கும். முப்பதுலேருந்து ரெண்டு கழிச்சோன்னா இருபத்தெட்டு வரும். ஸோ இருபத்தெட்டு பர்சன்ட் தான் அவங்க வந்து டிஸ்கவுண்ட் கொடுத்தது. ஸோ நூறு சதவீதம் வந்து இருபது இருபதாயிரம்னா இருபத்தெட்டு பர்சன்ட் எவ்வளோன்னு பார்க்குறோம். இருபத்தெட்டு பர்சன்ட் பார்க்கும்போது ரெண்டு ஜீரோக்கு ரெண்டு ஜீரோ கேன்சல் ஆயிரும். இரநூறு இன்ட்டு இருபத்தெட்டு அஞ்சாயிரத்தி அறநூறுன்னு வரும். ஸோ டிவியோட தள்ளுபடி அமௌண்ட் தான். அதாவது நம்ம வந்து இது சமமான ஈக்குவலன் டிஸ்கவுண்ட் தான் பார்க்குறாங்க பார்க்குறது பார்க்குறதுக்கான ஃபார்முலா தான் இது. ஸோ அப்படி பார்க்கும்போது டிவியோட தள்ளுபடி அமௌண்ட் தான் கிடைக்கும். ஸோ டிவியோட வித்த விலைன்னு பார்க்கும்போது இருபதாயிரத்துலேருந்து தள்ளுபடியை கழிச்சுட்டா வித்த விலை வந்துடும். ஸோ அதனால தான் நான் இதை வந்து ஃபார்முலா வந்து ஃபார்முலா கொடுக்கும்போது இந்த அஞ்சாயிரத்தி அறநூறு தான் நீங்கள் டிவியை வித்த விலைன்னு நினச்சிட்டு எடுத்துருவீங்களோ சொல்லிட்டு குழப்பிடுன்னு சொல்லிட்டு தான் நான் இப்படி ஃபஸ்ட்டு அந்த மெத்தட் சொல்லிவிட்டு இதுக்கப்புறம் செக் பண்ணுறதுக்காக இப்படி சொல்கிறேன். ஸோ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நல்லா தான் புரியுது. ஸோ ஈஸியாக தான் சொல்லிக் கொடுக்குறேன். ஸோ பார்த்துக்கோங்க. அடுத்து அஞ்சாவது கணக்கு பார்த்துடலாம். ஒரு மெத்தையின் குறித்த விலை ஏழாயிரத்தி ஐநூறு. அதாவது மார்க்கெட் ப்ரைஸ் ஆஃப் பெட், அதாவது பெட்டோட மார்க்கெட் ப்ரைஸ் வந்து செவன் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட். இதற்கு இரண்டு தொடர் தள்ளுபடிகள் முறையே ten percent and twenty percent என வழங்கப்பட்டார். வாடிக்கையாளர் செலுத்த வேண்டிய தொகையை காண்க அப்படின்னு கேட்குறாங்க. அதாவது செலுத்த வேண்டிய தொகைனா தள்ளுபடி ஆஃபர் போக எவ்வளோ அமௌண்ட்டோ அதை கொடுக்கணும். அந்த successive discounts are ten percent and twenty percent. Finally இந்த வாடிக்கையாளர் எவ்வளோ கொடுக்கணும், எவ்வளோ அமௌண்ட் பே பண்ணணும் அப்படின்னு கேட்குறாங்க. தள்ளுபடி போக மீதி எவ்வளோ இருக்கும் அந்த தான் கேட்குறாங்க. இதை வந்து நான் ஃபோர்த் கணக்கே பார்த்துருப்பீங்க. ஸோ அந்த மாதிரியும் சொல் பார்க்கலாம். இல்லாட்டி நான் ஃபார்முலா அப்படியும் பார்க்கலாம். ஃபார்முலா அப்படி பார்த்தா ஃபஸ்ட்டு அந்த தள்ளுபடி வரும். அந்த தள்ளுபடியை வந்து மொத்த ரேட்லேருந்து கழிக்கணும். இதே இந்த நம்ம நார்மலாக செய்வோம் தெரியுமா, அந்த ரேட்டு ரேட்டை வந்து இவ்வளோன்னு எடுத்துகிட்டு அதில் இவ்வளோ பர்சன்ட் எவ்வளோ எவ்வளோன்னு பார்ப்போம் தெரியுமா. அப்படி பார்க்கும்போது பார்த்தா அந்த ஆன்சர் டேரெக்டாகவே வந்துடும்.
மார்க்கெட் ப்ரைஸ் வந்து ஏழாயிரத்தி ஐநூறு, Successive discounts are ten percent and twenty percent. So இதுக்கான வித்த விலை என்னென்னு கேட்குறாங்க. ஓகே, அதாவது தள்ளுபடியை கழிச்சோன்னா சமமான ஈக்குவலன்ட் டிஸ்கவுண்ட் கேட்கல, இதை அதை அந்த மொத்த ரேட்லேருந்து கழிச்சோம் வச்சுக்கோங்களேன், ஒரு ரேட் வரும், அதான் கேட்குறாங்க. ஸோ சமமான தள்ளுபடி ஃபஸ்ட்டு எவ்வளோன்னு பார்க்குறோம். ஏ வந்து பத்து, பி வந்து twenty percent, ten A plus B minus A into B by ஹண்ட்ரடா formula. So அப்படி பார்க்கும்போது முப்பது வரும். முப்பது இங்கிட்ட ஒரு ஜீரோ ஒரு ஜீரோ, முப்பது மைனஸ் ரெண்டு இருபத்தெட்டு பர்சன்டேஜ். ஸோ இருபத்தெட்டு பர்சன்ட் தான் அதுக்கு வந்து ஈக்குவலான பொதுவான ஒரு தள்ளுபடி. ஸோ அப்போனா நூறு பர்சன்ட்ங்கிறது ஏழாயிரத்தி ஐநூறுனா அதில் இருபத்தெட்டு பர்சன்ட் எவ்வளோன்னு பார்க்கும்போது ரெண்டு ஜீரோ ரெண்டு ஜீரோ எழுபத்தஞ்சு இன்ட்டு இருபத்தெட்டு ரெண்டாயிரத்தி நூறு. ஸோ மெத்தையோட தள்ளுபடி ரேட் வந்து ரெண்டாயிரத்தி நூறு. ஸோ இதை வந்து மெத்தையோட மொத்த ரேட்லேருந்து கழிக்கணும். ஸோ செலுத்த வேண்டியது வந்து எவ்வளோன்னு பார்த்தோன்னா ஏழாயிரத்தி ஐநூறுலேருந்து ரெண்டாயிரத்தி நூறு கழிச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அஞ்சாயிரத்தி நானூறு வரும். ஸோ தேர்ஃபோர் செலுத்த வேண்டியது வந்து அஞ்சாயிரத்தி நானூறு. அதாவது அந்த மெத்தையை வந்து அவர் வந்து விற்றது வந்து அஞ்சாயிரத்தி நானூறுரூவாய்க்கு விற்றுருக்காரு. ஏழாயிரத்தி ஐநூறுரூவாங்கிறது ரேட் போட்டிருக்கு, அது அதில் மார்க் பண்ணியிருக்க ப்ரைஸு. அதில் வந்து அவர் ரெண்டு தடவை டிஸ்கவுண்ட் கொடுக்குறாரு. ரெண்டு தடவை டிஸ்கவுண்ட் கொடுக்கும்போது அதில் பொதுவான டிஸ்கவுண்ட் எவ்வளோன்னு பார்க்குறோம். பார்க்கும்போது இருபத்தெட்டு பர்சன்ட் வருது. அந்த இருபத்தெட்டு பர்சன்ட் தான் ரெண்டாயிரத்தி நூறுரூவா அமௌண்ட்டு. ஸோ அந்த ரெண்டாயிரத்தி நூறுரூவா ஏழாயிரத்தி ஐநூறுலேருந்து கழிச்சா அஞ்சாயிரத்தி நானூறு. ஸோ இதுதான் கொடுக்க வேண்டிய அமௌண்ட். ஓகேயா, இதை வந்து நம்ம நம்ம மெத்தட் படி பார்த்துறோம். குறித்த விலை வந்து ஏழாயிரத்தி ஐநூறுரூவா, நூறு பர்சன்ட் ஏழாயிரத்தி ஐநூறுனா அதில் பத்து பர்சன்ட் எவ்வளோன்னு பார்க்குறோம். ஏழாயிரத்தி ஐநூறுல பத்து பர்சன்ட் எவ்வளோன்னு பார்த்தா எழுநூற்றம்பது ரூபா வரும். ஸோ எழுநூற்றம்பது ஏழாயிரத்தி ஐநூறுலேருந்து கழிச்சோன்னா ஆறாயிரத்தி எழுநூற்றம்பது இருக்கும். இந்த ஆறாயிரத்தி எழுநூற்றம்பதுங்கிறது வந்து ஃபஸ்ட்டு கொடுத்த தள்ளுபடி, பத்து பர்சன்ட் தள்ளுபடி கொடுத்துருக்காங்களா, அது போக மெத்தையோட ரேட் வந்து இது. அதுக்கப்புறம் இதில் திரும்ப ஒரு இருபது பர்சன்ட் தள்ளுபடி கொடுக்குறாங்க. அப்போ நூறு சதவீதம் வந்து ஆறாயிரத்தி எழுநூற்றம்பது, அதில் இருபது பர்சன்ட் எவ்வளோன்னு பார்க்கும்போது சால்வ் பண்ணோன்னா ஒரு ஜீரோக்கு ஒரு ஜீரோ, ஒரு ஜீரோக்கு ஒரு ஜீரோ, அறநூற்றி எழுபத்தஞ்சு இன்ட்டு ரெண்டு ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பது. ஸோ ஆறாயிரத்தி எழுநூற்றம்பதுலேருந்து அந்த ஆயிரத்தி முந்நூற்றம்பது தள்ளுபடி கொடுத்தாங்களா, அது கழிச்சோன்னா அஞ்சாயிரத்தி நானூறுரூவா. ஸோ இதான் ஃபைனலாக மெத்தையோட வித்த ரேட்டு. ஸோ ஆன்சர் வந்து அஞ்சாயிரத்தி நானூறுரூவா. ஓகேயா, ஸோ இதான் சிம்பிளான மெத்தடுன்னு சொல்லிட்டேன். ஸோ அதுக்கடுத்து ஆறாவது கணக்கு பார்த்துடலாம். ஒரு செல்பேசியின் குறித்த விலை ரூபாய் எண்ணூறு, தொடர் தள்ளுபடிகள் பத்து மற்றும் பத்து பர்சன்ட் வழங்கப்பட்டால் விற்ற விலை என்னன்னு கேட்குறாங்க. இது வந்து போன கணக்கு மெத்த கணக்கு மாதிரி தான். ஸோ மெத்தையோட ரேட்டு ஏழாயிரத்தி ஐநூறுரூவா, அதுக்கு வந்து பத்து பர்சன்ட் இருபது பர்சன்ட் சதவீதம் வந்து மாறி மாறி இருந்துச்சு. இங்கே வந்து பாருங்களேன் பத்து பர்சன்ட் மற்றும் பத்து பர்சன்ட் தான் இருக்குது. ஸோ செல்லோட மார்க்கெட் ப்ரைஸ் வந்து எண்ணூறுரூவா. ஸோ அப்போனா செல்லோட விற்ற விலை என்னன்னு கேட்குறாங்க. ஸோ இதான் கண்டுபிடிக்கணும். Mobile market price rupees eight hundred, successive discount ten percent and ten percent, find the selling ப்ரைஸ்னு கேட்குறாங்க. அதாவது ஃபோனோட குறித்த விலை மார்க்கெட் ப்ரைஸ் வந்து எண்ணூறுரூவா, எயிட் ஹண்ட்ரட், அதுக்கு வந்து பத்து பர்சன்ட் பத்து பர்சன்ட் டிஸ்கவுண்ட் கொடுக்குறாங்க. ஸோ அதோட வித்த விலை என்னன்னு கேட்குறாங்க. ஸோ நம்ம ஃபார்முலா அப்படியே போட்டுடலாம். ஸோ சமமான தள்ளுபடி equal to A plus B minus A into B by hundred. So அதுக்கான சமமான தள்ளுபடி பார்த்தா இருபது பர்சன்ட் வரும். ஸோ இந்த ஒரு ஜீரோக்கு ஒரு ஜீரோ, ஒரு ஜீரோக்கு ஒரு ஜீரோ, பத்து ப்ளஸ் பத்து இருபது. ஸோ இருபது பர்சன்ட் தான் அதுக்கு கொடுத்த தள்ளுபடி. ஓகே, பொதுவான தள்ளுபடி.
அந்த இருபது பர்சன்ட் அமௌண்ட் வந்து எண்ணூறுரூவாவில் எவ்வளோன்னு பார்ப்போமா? ஸோ நூறு பர்சன்ட்ங்கிறது எண்ணூறுரூவானா அதில் இருபது பர்சன்ட் எவ்வளோன்னு பார்த்தோன்னா நூற்றி அறுபது ரூபா வரும். ஏன்னா ஒரு ஜீரோக்கு ஒரு ஜீரோ, ஒரு ஜீரோக்கு ஒரு ஜீரோ, எண்பது இன்ட்டு ரெண்டு நூற்றி அறுபது. ஸோ செல்லு செல்ஃபோனோட தள்ளுபடி அமௌண்ட் தான் நூற்றி அறுபது. ஸோ இந்த டிஸ்கவுண்ட் வந்து மொத்த ரேட் இருக்குது தெரியுமா, அந்த மார்க்கெட் ப்ரைஸை அதிலேருந்து கழிக்கணும். எண்ணூறு மைனஸ் நூற்றி அறுபது ஈக்குவல் டு அறுநூற்றி நாற்பது. ஸோ செல்ஃபோனோட வித்த விலை ஈக்குவல் டு அறுநூற்றி நாற்பது. இதான் இதுக்கான ஆன்சர். ஓகேயா? அதுக்கடுத்து ஏழாவது கணக்கு பார்த்துடலாம். ஒரு அலைபேசியானது பத்து பர்சன்ட் மற்றும் இருபது பர்சன்ட் தொடர் தள்ளுபடிகள் கொடுக்கப்பட்ட பின்பு ரூபாய் அஞ்சாயிரத்தி எழுநூற்றி அறுபதுன்னு விற்கப்படுகிறது எனில் அதன் விற்ற விலை என்னன்னு கேட்குறாங்க. அதாவது தள்ளுபடி அமௌண்ட் தான் அது நினைக்கிறேன். ஆமாம், ஒரு ஃபோனோட பத்து பர்சன்ட் இருபது பர்சன்ட் தள்ளுபடி கொடுத்துட்டு கொடுத்தது ஓகே, கொடுத்து ஓகே ஓகே கணக்கு அப்படி இருக்குது. ஸோ அப்போ பத்து பர்சன்ட் இருபது பர்சன்ட் தள்ளுபடி கொடுத்து அது கொடுத்த தள்ளுபடி அமௌண்ட் தான் அஞ்சாயிரத்தி எழுநூற்றி அறுபது. ஓகேயா? அப்போனா அந்த பொருளோட வித் அந்த ஃபோனோட விற்ற விலை என்னன்னு கேட்குறாங்க. ஓகேயா? ஸோ கணக்கு பார்த்துடலாம்.
அதாவது அவங்க தள்ளுபடி அமௌண்ட் மட்டும் தான் கொடுத்தாங்க. அப்போனா விற்ற விலை கேட்டாங்க. அப்போனா நமக்கு குறித்த விலையும் தெரியாது, மார்க்கெட் ப்ரைஸும் தெரியாது. மார்க்கெட் ப்ரைஸ்லேருந்து தான் தள்ளுபடியை க கழிச்சா தான் நமக்கு வந்து விற்ற விலை தெரியும். சரி, அப்போ நம்ம ஃபஸ்ட்டு இங்கே கண்டுபிடிக்க போகிறது மார்க்கெட் ப்ரைஸ், குறித்த விலை தான் கண்டுபிடிக்க போகிறோம். ஸோ அவங்க சொல்லியிருந்தது வந்து தள்ளுபடி தொகை வந்து ஐ அஞ்சாயிரத்தி எழுநூற்றி அறுபது ரூபா சொல்லியிருந்தாங்க. அப்போ இது வந்து ஒரு நிமிஷம், அவங்க வந்து பத்து பர்சன்ட் இருபது பர்சன்ட் தள்ளுபடி கொடுத்து அந்த தள்ளுபடியோட ரேட்டு அஞ்சாயிரத்தி எழுநூற்றி அறுபதுன்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அப்படி பார்க்கும்போது அஞ்சாயிரத்தி எழுநூற்றி அறுபது நம்ம ஆல்ரெடி பார்த்துருப்போம், ப நிறையா கணக்கில் பார்த்தோம். பத்து பர்சன்ட் இருபது பர்சன்ட் அப்படி பார்க்கும்போது அதுக்கு சமமான ஈக்குவலான தள்ளுபடி என்னென்னு பார்த்தோன்னா இருபத்தெட்டு பர்சன்ட். ஸோ அதை தான் நான் இங்கே டேரெக்டாக கொடுத்துருக்கேன். சரியா? அப்படி இல்லாட்டி நான் கண்டுபிடிக்கவும் சொல்லித்தரேன். பத்து பர்சன்ட் ப்ளஸ் இருபது பர்சன்ட் மைனஸ் பத்து இன்ட்டு இருபது by hundred, A plus B minus A into B, இப்படி போட்டு சால்வ் பண்ண வச்சுக்கோங்க, இருபத்தெட்டு பர்சன்ட் வரும். ஸோ இந்த இருபத்தெட்டு பர்சன்ட் அமௌண்ட் தான் அஞ்சாயிரத்தி எழுநூற்றி அறுபது. புரியுதுன்னு நினைக்கிறேன். ஸோ இருபத்தெட்டு பர்சன்ட் அமௌண்ட் தான் அஞ்சாயிரத்தி எழுநூற்றி அறுபதுனா அந்த பொருளோட மொத்த ரேட் எவ்வளோன்னு பார்க்குறோம். ஸோ நூறால் போடுறோம். பதினாலு ரெண்டாயிரம் இருபத்தெட்டு, ரெண்டு ரெண்டா நாலு மீதி ஒன்று, எட்டு ரெண்டா பதினாலு மீதி ஒன்று, எட்டு ரெண்டா பதினாலு ஜீரோ, ரெண்டாயிரத்தி எண்ணூற்றி எண்பது ரெண்டா அஞ்சாயிரத்தி எழுநூற்றி அறுபது, ஏழு ரெண்டா பதினாலு, ஆயிரத்தி நானூற்றி நாற்பது ரெண்டா ரெண்டாயிரத்தி எண்ணூற்றி எண்பது, ஓரேழு ஏழு, ஈரேழா பதினாலு, நாலு இல்லை ஜீரோ. ஸோ நாற்பதில் பார்க்குறோம். ஐஏழா முப்பத்தஞ்சு, முப்பத்தஞ்சு மீதி அஞ்சு இருக்கும். அஞ்சா ஏழா ஏழா நாற்பத்தொம்போது, ஏ ஏழு கீழே மீதி ஒன்று இருக்கும். அப்போ பத்து, ஓரேழு ஏழு மீதி மூணு இருக்கும். மூணு ஜீரோ நாலு ஏழா இருபத்தெட்டு. ஸோ இது இப்படியே போயிட்டே இருக்கும். ஸோ என்ன பண்ணுறோம், இதை வச்சு இன்ட்டு நூறால் பெருக்கிறோம். பெருக்கும்போது அந்த
மூணு ஸ்தானம் வந்து தள்ளி புள்ளி போயிடும். ஸோ இந்த புள்ளி வந்து போயிடும். ஸோ அப்படி பார்க்கும்போது இந்த ரெ இந்த ரெண்டு நம்பரை வச்சுக்கோங்க, இரநூத்தி அஞ்சு புள்ளி ஏழு ஒன்றுன்னு வச்சுக்கோங்க. இந்த நாலை விட்டுருவோம். ஸோ அப்படி பார்க்கும்போது நூறால் பெருக்கும்போது ரெண்டு ஸ்தானம் தள்ளி புள்ளி போயிடும். ஏன்னா நூறால் பெருக்க தானே போகிறோம். ஸோ புள்ளி போயிடும். அப்போனா ஃபோனோட ரேட்டு இருபதாயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி ஒன்று. ஸோ அலைபேசியோட குறித்த விலை மார்க்கெட் ப்ரைஸ் வந்து இருபதாயிரத்தி ஐநூற்றி எழுபத்தொன்று. ஸோ இப்போ டிஸ்கவுண்ட் கண்டுபிடிச்சிடலாமா? இதுலேருந்து அந்த டிஸ்கவுண்ட்டை கழிச்சோன்னா ஆன்சர் வந்துடும். ஸோ இருபதாயிரத்தி ஐநூற்றி எழுபத்தொன்று மைனஸ் அஞ்சாயிரத்தி எழுநூற்றி அறுபது ஈக்குவல் டு பதினாலாயிரத்தி எண்ணூற்றி பதினொன்று. ஸோ விற்ற விலை வந்து பதினாலாயிரத்தி பதினாலாயிரத்தி எண்ணூற்றி பதினொன்று. இதுதான் இந்த ஃபோனோட ரேட்டு. ஓகேயா, விற்ற விலை. ஸோ பத்து பர்சன்ட் இருபது பர்சன்ட் டிஸ்கவுண்ட் கொடுக்குறாங்க. அந்த ரெண்டுக்கும் காமனான டிஸ்கவுண்ட் என்னென்னா இருபத்தெட்டு பர்சன்ட். ஸோ இது வந்து கண்டுபிடிக்கிறதுக்கான ஃபார்முலா நான் இங்கே சொல்லியிருக்கேன். ஸோ ஃபார்முலா அப்படி போட்டால் இருபத்தெட்டு பர்சன்டேஜ். நம்ம ஆல்ரெடி கணக்கில் நிறையா பார்த்ததுனால நான் இருபத்தெட்டு பர்சன்ட் டேரெக்டாக போட்டேன். அந்த அமௌண்ட் தான் அஞ்சாயிரத்தி எழுநூற்றி அறுபது. ஸோ இருபத்தெட்டு பர்சன்ட் அஞ்சாயிரத்தி எழுநூற்றி அறுபதுனா மொத்தம் நூறு பர்சன்ட் எவ்வளோன்னு பார்க்குறோம். ஸோ இரநூத்தி அஞ்சு புள்ளி ஏழு ஒன்று நாலு அப்படியே போயிட்டே இருக்கும். ஏழு ஒன்று வரைக்குமே எடுத்துப்போம். இந்த நாலை கூட மறைச்சிருங்க. Two zero five point seven one into ஹண்ட்ரட்னு போட்டால் அந்த ரெண்டு புள்ளிக்கு அடுத்து நூறால் பெருக்கும்போது ரெண்டு ஜீரோவா? ஸோ ரெண்டு புள்ளி போயிடும். ரெண்டு ரெண்டு ஸ்தானம் தள்ளி புள்ளி போயிடும். ஸோ அப்படி பார்க்கும்போது இருபதாயிரத்தி ஐநூற்றி எழுபத்தொன்று. ஸோ அலைபேசியோட குறித்த விலை மார்க்கெட் ப்ரைஸ் வந்து இருபதாயிரத்தி ஐநூற்றி எழுபத்தொன்று. அதுக்கு விற்ற விலை வந்து அந்த டிஸ்கவுண்ட் எவ்வளோ கொடுக்குறாங்க பாருங்களேன். அந்த டிஸ்கவுண்ட் வந்து இருபதாயிரத்துலேருந்து அஞ்சாயிரத்தி எழுநூற்றி அறுபது. இதுதான் டிஸ்கவுண்ட் கொடுத்த அந்த அமௌண்ட்டு. ஸோ அதை கழிச்சோம் வச்சுக்கோங்களேன், பதினாலாயிரத்தி எண்ணூற்றி பதினொன்று. ஸோ செல்ஃபோனோட விற்ற விலை வந்து பதினாலாயிரத்தி எண்ணூற்றி பதினொன்று. இதான் ஃபோன் விற்ற ரேட்டு. அதுக்கடுத்து எட்டாவது கணக்கு பார்த்துடலாம். ஒரு குளிர்சாதன பெட்டி இருபத்தஞ்சி பர்சன்ட் மற்றும் இருபது பர்சன்ட் ஆகிய தொடர் தள்ளுபடிகள் கொடுத்த பின்பு ரூபாய் இருபத்தி நாலாயிரத்துக்கு விற்றால் குறித்த விலை என்னன்னு கேட்குறாங்க. அதாவது செல்ஃபோனோட சாரி ஃப்ரிட்ஜு ஃப்ரிட்ஜுக்கு ஃப்ரிட்ஜோட மார்க்கெட் ப்ரைஸ் என்னன்னு கேட்குறாங்க. Successive Discounts வந்து இருபத்தஞ்சி பர்சன்ட் இருபது பர்சன்ட். ஸோ தொடர்ந்து இருபத்தஞ்சி பர்சன்ட் இருபது பர்சன்ட் கொடுக்குறாங்க. அது கொடுத்ததுக்கப்புறம் அந்த இது வந்து விற்கிறது வந்து இல்லை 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 கொடுத்த பின்பு ரூபாய் இருபத்தி நாலாயிரம் விற்றால் குறித்த விலை என்னன்னு கேட்குறாங்க. ஸோ ஃபோனோட அந்த ரெண்டு டிஸ்கவுண்ட் கொடுத்துருக்காங்க தெரியுமா? இப்போ தான் புரியுது. அந்த ரெண்டு டிஸ்கவுண்ட் கொடுத்த அமௌண்ட் தான் இரு இருபத்தி நாலாயிரம். இதுவும் அந்த ஃபோன் கணக்கு மாதிரி தான். ஸோ சாரி ஃப்ரிட்ஜு தான், ஃப்ரிட்ஜு கணக்கு இது, அது அந்த ஃபோன் கணக்கு மாதிரி தான் இது. ஸோ அந்த கொடுத்த அந்த தள்ளுபடி அமௌண்ட் தான் இருபத்தி நாலாயிரரூவா. அப்போனா அந்த ஃப்ரிட்ஜோட மார்க்கெட் ப்ரைஸ் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ நம்ம பார்த்துடலாம் ஈஸியாக. மார்க்கெட் ப்ரைஸ் என்னென்னு கேட்டிருக்காங்க. குறித்த விலை Successive Discount வந்து இருபத்தஞ்சி பர்சன்ட் இருபது பர்சன்ட். ஸோ இந்த இருபத்தஞ்சி பர்சன்ட் இருபது பர்சன்ட் இது வந்து இதுக்கு காமனான டி டிஸ்கவுண்ட் என்னென்னு பார்க்குறோம் வச்சுக்கோங்களேன். A plus B minus A A into B by hundred. இதை சால்வ் பண்ணோன்னா நாற்பத்தஞ்சு மைனஸ் இங்கிட்டு ஒரு ஜீரோக்கு ஒரு ஜீரோ, ஐ ரெண்டா பத்து, ஒரு ரெண்டு ரெண்டு, ஒரு அஞ்சு அஞ்சு, ஐ அஞ்சு இருபத்தஞ்சு, நாற்பத்தஞ்சு மைனஸ் அஞ்சு நாற்பது பர்சன்ட். ஸோ இந்த நாற்பது பர்சன்ட் அமௌண்ட் தான் இருபத்தி நாலாயிரரூவா. ஓகேயா? ஸோ தள்ளுபடி தொகை வந்து இருபத்தி நாலாயிரரூவா, அது வந்து நாற்பது பர்சன்ட். ஓகேயா? அப்போ நாற்பது பர்சன்ட் வந்து இருபத்தி நாலாயிரம்னா நூறு பர்சன்ட் எவ்வளோன்னு பார்க்குறோம். ஒரு ஜீரோக்கு ஒரு ஜீரோ, ஒரு நாங்க நான்கு, ஐநாங்க இருபது, ஆறுநாங்க இருபத்தி நாலு, ஆறாயிரம் இன்ட்டு பத்து அறுபதாயிரம். ஸோ ஃப்ரிட்ஜோட ரேட் வந்து மார்க்கெட் ப்ரைஸ் வந்து அறுபதாயிரரூவா. இதான் ஆன்சர். ஓகேயா? மார்க்கெட் ப்ரைஸ் கேட்குறாங்க, டிஸ்கவுண்ட் கொடுக்குறாங்க. அந்த டிஸ் ரெண்டு டிஸ்கவுண்ட்டு, அதுக்கு பொதுவான டிஸ்கவுண்ட் எவ்வளோன்னு பார்க்குறோம், நாற்பது பர்சன்ட். அந்த நாற்பது பர்சன்ட் அமௌண்ட் தான் இருபத்தி நாலாயிரரூவா. ஸோ அப்போ அந்த நாற்பது பர்சன்ட் இருபத்தி நாலாயிரம்னா மொத்தம் ரேட்டு என்னென்னு பார்க்குறோம். அப்போனா நூறு பர்சன்ட் எவ்வளோன்னு பார்க்குறோம். ஸோ அப்படி போடும்போது அறுபதாயிரரூவா வரும். இதான் ஃப்ரிட்ஜோட மார்க்கெட் ப்ரைஸ். ஸோ ஃப்ரிட்ஜ் வந்து எவ்வளோக்கு விற்றுருப்பாங்க, இந்த தள்ளுபடி போக எவ்வளோக்கு விற்றுருப்பாங்க அப்படின்னு கேட்டால், ஃப்ரிட்ஜ் செல்லிங் ப்ரைஸ் வந்து அறுபதாயிரம். அறுபதாயிரம் மைனஸ் இருபத்தி நாலாயிரரூவா. இருபத்தி நாலாயிரரூவா வந்து தள்ளுபடி கொடுத்தது நாற்பது பர்சன்ட் அமௌண்ட்டு. அறுபது பர்சன்ட்ங்கிறது நூறு பர்சன்ட். நூறு பர்சன்ட் அமௌண்ட் தான் அறுபதாயிரரூவா. ஸோ அறுபதாயிரம் மைனஸ் இருபத்தி நாலாயிரரூவா சிக்கல் முப்பத்தி ஆறாயிரரூவா. இந்த முப்பத்தி ஆறாயிரரூவாங்கிறது வந்து ஃப்ரிட்ஜோட அறுபது பர்சன்ட் ரேட்டு. ஓகேயா? ஸோ இதான் இது. ஸோ உங்களுக்கு பர்சன்டேஜ் மாதிரி சொல்லிட்டேன். ஸோ ஃப்ரிட்ஜு வந்து விற்றது வந்து முப்பத்தி ஆறாயிரரூவா. இதான் ஆன்சர். எட்டு கணக்கு முடிச்சிருக்கோம். ஒன்பதாவது கணக்கு நீங்கள் ஹோம்ஒர்க் எடுத்துக்கோங்க. ஸோ ஒன்பதாவது கணக்கு செஞ்சுருங்க. அதுக்கடுத்து இந்த மாதிரி வீடியோலாம் பிடிச்சிருந்தா அடுத்தடுத்த வீடியோ கொடுத்துட்ருக்கோம். நிறையா பேத்துக்கு ஷேர் பண்ணுங்கள், நிறையா பேத்துக்கு சொல்லுங்கள். நம்ம நம்ம கிளாஸை பற்றி தெரியட்டும். ஸோ நம்ம பிடிஎஃப் பற்றியும் நம்ம அதில் கொடு சொல்லிக் கொடுக்குற டைப்ஸு பற்றி எல்லாருக்கும் தெரியட்டும். ஸோ நீங்கள் தான் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணணும். முடிஞ்ச அளவுக்கு நிறையா பேத்துக்கு ஷேர் பண்ணுங்கள். பார்ப்போம். Thank you.